ஹாய் ஒன், இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, இந்த முன்னாள் மாணவர்கள் அலுமினின்னு சொல்லுவாங்க இல்லையா, நிறைய பேர் வந்து படித்து முடிச்சிருக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ ஃபஸ்ட் இயர் முடித்து second year, third year, fourth year படிச்சுட்டு இருப்பாங்க. இந்த ஃபஸ்ட் இயர் காலேஜுக்கு போகிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு சரியாக என்னன்னு தெரியாது. ஆனால் அங்கே படிச்சுட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, second year, third year, fourth year, அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அந்த காலேஜை பற்றி. முக்கால்வாசி சொல்ல போனோன்னா, ஒரு விஷயம் சொல்ல போனோன்னா, போய் உள்ளே போய் ஒரு ரெண்டு மாதம் கழிஞ்சாலே தெரிஞ்சிடும் அந்த கல்லூரியை பற்றி. நான் என்ன சுற்றி வளைச்சி சொல்ல போகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க, நான் ஸ்ட்ரெயிட்டாகவே மேட்டருக்கு வரேன். என்னென்னா, எனக்கு இன்றைக்கி ஒரு ஃபோன் கால் வந்தது. அந்த ஃபோன் காலில் வந்து பார்த்திங்கன்னா என் டீம்மேட்டுக்கு தான் வந்தது. சார், நீங்கள் நேற்று ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் போட்டிருந்தீங்க சார், போட்டிருந்தாரு. இந்தந்த காலேஜில், நான் காலேஜ் பேர் சொல்ல முடியல, இந்தந்த காலேஜில் இவ்வளோ ஃபீஸ் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு தெரியுமா அந்த ஃபீஸ் தான் வாங்குறாங்கன்னு. ஆக்சுவலாக நான் பர்சனலாக என் டீமை வச்சும் நானும் காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்ட ஃபீஸ் அது, காலேஜுக்கே ஃபோன் பண்ணி கேட்ட ஃபீஸ் அது நான் போட்டது. ஆனால் மாணவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்தந்த கல்லூரிகளில் ஏமாத்துறாங்க, அவங்க சொல்கிற ஃபீஸ் இது, ஆனால் அங்கே உள்ளே போய் வாங்குகிற ஃபீஸு வேற ஒன்று. ஃபஸ்ட் இயரில் தான் வாங்குவோன்னு சொல்லிட்டு செகண்ட் இயர்லேயும் வாங்குறாங்க. அது ஹாஸ்டல் மாணவர்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீஸ் வாங்குறாங்க. நான் சொல்கிறது எல்லா கல்லூரியும் கிடையாது, சில கல்லூரிகள். ஏன் நான் இந்த விஷயத்தை நான் இங்கே பகிர்க்க பகிர்றேன் அப்படின்னா, நல்ல கல்லூரினா எப்படி இருக்கணும்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ், பிளேஸ்மெண்ட் வைஸ், எல்லா வைஸும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும், நெகட்டிவிட்டி ஒன்று பாருங்கள். ப்ளீ ஃபீஸ் வந்து மேஜர் ரோல். நல்லா ஹையாக ஃபீஸ் வாங்குறாங்க அப்படின்னா ஓகே, ஸ்டாண்டர்டான ஃபீஸு இதுதான் ஃபீஸுன்னு போய் சேரலாம். அது என்ன ஃபீஸ் வந்து சொல்கிறது ஒன்று, வாங்குறது ஒன்று இருக்கக்கூடாது. டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். இப்போ பேரண்ட்ஸ் கூப்பிட்டு ஒரு ஃபீஸ் சொல்கிறாங்க, ஓ ஃபஸ்ட் இயருக்கு இவ்வளோ ஃபீஸுங்க, செகண்ட் இயர் வரும்போது இவ்வளோ ஃபீஸுன்னு சொல்கிறாங்க. ஜெனூனாக இருக்காங்க நிறைய காலேஜ், எயிட்டி பர்சன்டேஜ் காலேஜ் ஜெனூனாக தான் இருக்காங்க. சில கல்லூரிகள் மட்டும், அது நல்ல கல்லூரிகளே இந்த வேலைத்தனம் பண்ணுறாங்க. கல்லூரிகளை எதிர்க்கணும் என்னோட எண்ணம் கிடையாது. மாணவர்களோட கொந்தளிப்பு எப்படி தெரியுமா இருக்குங்க, உங்களுக்கு தெரியுமா? இது கல்லூரி மாணவர்களும் and also students and also faculties யாராக வேணாலும் இந்த வீடியோ பார்க்கட்டும், பேரண்ட்ஸ் யார் வேணாலும் வீடியோ பார்க்கட்டும். அவங்க மாணவர்கள் எப்படி இருக்காங்க தெரியுமா? கொந்தளிச்சு பேசுகிறாம. ஃபஸ்ட் இயரில் ஒரு ஃபீஸ் சொன்னாங்க சார், அது கட்டினேன் சார், என்னால் முடிஞ்சளவு கட்டிட்டேன். செகண்ட் இயரில் நாலு லட்சம் வரைக்கும் கேட்குறாங்க சார். ஃபஸ்ட் இயரில் ரெண்டு லட்சம் சொன்ன காலேஜ் செகண்ட் இயரில் நாலு லட்சம் வரைக்கும் கட்டுறாங்க சார். ஹாஸ்டலோடு சேர்த்து எல்லாமே கண்டதுக்கெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க சார். என்ன சார் பண்ணுறது? இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் சார். நீங்கள் வந்து சொன்ன, நீங்கள் இந்த மாதிரி ஃபீஸ் சொன்னீங்கன்னா அந்த காலேஜில் வந்து சரி ஃபஸ்ட் இயர் சேர்ந்து அவனுடைய வாழ்வாதாரமும் இப்படி ஆகிடுங்க சார். ஏன்னா பணம் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. பணம் அந்த மாதிரி வந்து அவன் கட்ட முடியுமா? ஃபஸ்ட் இயர் நீங்கள் சொல்கிறதா சார் கேட்பாங்க, உங்களோட வீடியோ தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. நீங்கள் சொல்கிற ஃபீஸ் தானே சார் அவன் கட்டுவான், இருக்குன்னு நினச்சும் சேருவான், சாய்ஸ் பிள்ளைங்களை பண்ணுவான். இப்படி தப்பாக சொல்லாதீங்க சார்ன்னு என்னையும் திட்டுறான்.
எங்கள் டீமை கூப்பிட்டு திட்டுறான், எங்களுக்கு ஒரு பெரிய யூனிட் இருக்குங்க சார், மாணவர்கள் எல்லோரும் கொந்தளிச்சு கிடக்கிறோம், ஆனால் காலேஜ் எதிர்க்காமல் இருக்கோம், வேறு வழி இல்லை, எங்களுக்கு படிப்பு முக்கியங்கிறனால எதிர்க்காமல் இருக்கோம். சரி, இங்கே பாருங்கள், இது மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுங்களா? நிறைய பேர் இருக்காங்க. இது யாரை புரிஞ்சுக்கணும்? கல்லூரி புரிஞ்சுக்கணும், அண்ணா யூனிவர்சிட்டி இது புரிஞ்சுக்கணும். அண்ணா யூனிவர்சிட்டி இது இது போன்ற கல்லூரியில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கட்டணம் வாங்கக்கூடாதுன்னு அவங்க தான் தடுக்கணும். இது நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ கல்லூரி கட்டணம் ஐம்பத்தஞ்சாயிரம் தான் வாங்கணும் என்பிஏ அக்ரிடேஷனுக்கும், ஐம்பதாயிரம் தான் வாங்கணும் என்பிஏ இல்லாததுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் அது கூட வாங்க வேண்டாம், நீங்கள் ஹையாகவே வாங்குங்க. ஆனால் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சொல்கிறீங்க, ரெண்டு லட்சம் சொல்கிறீங்க, அதோட கான்ஸ்டண்ட்டாக இருங்க. அது என்ன, இப்போ உள்ளே போனதுக்கப்புறம் ஒரு ஃபீஸ் வாங்குறீங்க, எது எதுக்கோ வாங்குறாங்க, டோட்டலாக சேர்ந்து ஒரு த்ரீ லேக்ஸ் வாங்குறாங்க, டூ லேக்ஸ் வாங்குறாங்க. சொல்கிறது ஒன்றா இருக்குது, உள்ளே வாங்குறது ஒன்றா இருக்குது அப்படிங்கிறது நிறைய கம்ப்ளைண்ட்டு. நல்ல கல்லூரியில் தான் அந்த கம்ப்ளைண்ட்டு. ஸோ எந்த கல்லூரின்னு சொன்னால் சுதாரிச்சிருக்கோம் சார் அப்படின்னா, நான் சுதாரிக்கிறதுக்காக இப்போ சொன்னேன்னா எனக்கு எப்படி ஆப்பு விழுகுன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால் கொஞ்சம் நீங்களே வந்து ஃபீஸ் கேட்கும்போது, ஒரு காலேஜில் கேட்கும்போது எப்படி கேட்குறீங்கன்னா, நீங்கள் அந்த ஃபீஸ் தான் வாங்குவீங்களா சார், செகண்ட் இயரில் வேறு ஒரு ஃபீஸ் வாங்குவீங்களா, தேர்ட் இயரில் அந்த ஃபீஸ் வாங்குவீங்களா, ஃபோர்த் இயர் அந்த ஃபீஸ் வாங்குவீங்களான்னு கேட்டுக்கோங்க. நான் எல்லா கல்லூரியும் தப்பாக சொல்லலை, சில கல்லூரிகள் மட்டும்தான். நம்ம சேனல் எவ்வளோ பேர் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே ஃபீஸு ரொம்ப முக்கியங்க. பையன் கஷ்டப்பட்டு கடனை வாங்கி வந்து அவங்க பெற்றவங்க கடன் வாங்கி தாலி செயினை வச்சு நகையை வச்சு கஷ்டப்பட்டு அனுப்புகிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய சொத்து பத்திரம் ஏதாவது கொலட்ரல் கேட்குறாங்க பேங்க் லோனுக்கு, அதை வச்சு தான் அவங்க ஃபீஸ் கட்டுறாங்க. இன்றைக்கி இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு வருஷத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் சாலிட் ஆகுதுங்க கவர்மெண்ட் கோட்டா வழியாவே. இல்லைன்னு சொல்லுங்கள், ஹாஸ்டல் வழியாக போனீங்கன்னா, ஹாஸ்டல் சேர்ந்தீங்கன்னா போதும், டென் லேக்ஸ் வந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரை தாண்டி ஆகும். டே ஸ்காலர் பையனாக இருந்தால் டென் லேக்ஸ் வரைக்கும் ஆகுது. ஒரு டயர் ஒன் கல்லூரியில் படிக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் ஆகுது ஹாஸ்டல் ஃபீஸோட. ஸோ என்னங்க பண்ணுறது? டொனேஷன் கட்ட முடியலன்னு தான் கவர்மெண்ட் கோட்டா வராங்க, கவர்மெண்ட் கோட்டாலும் இப்படி இருக்குது. ஸோ நான் வந்து ஆவேசப்பட்டது மாணவர்களுக்காக மட்டுமே, நான் கல்லூரி எதுக்கணும் என் நோக்கம் கிடையாது. ஸோ தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க. மாணவர்கள் உங்களை நல்லா மதித்து உங்கள் மேனேஜ்மெண்ட்டை மதித்து வராங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. மதித்து வர மேனேஜ்மெண்ட் மதித்து வரவங்களை நீங்கள் வந்து தக்க வச்சுக்கணும், உங்கள் கல்லூரியின் பேர் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அவனுக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்தா மட்டும் போதாது. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா நல்லது கெட்டது சொல்லிக் கொடுத்தா மட்டும் போதாது, ஃபீஸில் கொஞ்சம் கரெக்டாக இருங்க. பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு வரான், ஓகே, அதுவும் நல்லா பண்ணி தரீங்க அப்படிங்கிறதும் சொல்கிறான். பட் ஃபீஸ் ஏன் இப்படி வாங்குறாங்க? ஒரு சில கல்லூரிகள் பிளேஸ்மெண்ட்டும் இல்லையா, எதுவுமே இல்லையா, ஃபீஸ் மட்டும் வாங்குறாங்களாம். ஃபீஸ் வந்து சொன்ன ஃபீஸ் வாங்கினா பரவாயில்ல, அதை விட ஜாஸ்தியாக வாங்குறாங்களாம். ஸோ இந்த விஷயத்தை வந்து நான் பேசக்கூடாது, எதுக்கு போய் எதிர்த்து அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். பட் மாணவர்கள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பேசலைன்னா நாங்கள் சொல்லுவோங்க சார், நாங்கள் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுவோங்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப வருத்தமாக இருந்தது எனக்கு. எனக்கு வந்து பிரச்சனை பண்ணணும், நான் வந்து பிரச்சனைக்கு போகிற ஆளே கிடையாது. மாணவர்களுக்கு என்ன நல்லது கெட்டதுன்னு சொல்லித் தர்றதுக்கு ஒரு சேனல் வச்சுருக்கோம், அது பேசுகிறோம். ஸோ அதனால் மாணவர்களே, நான் என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சம் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கல்லூரியின் கட்டணத்தை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. கல்லூரியின் கட்டணம் தெரியலன்னா சும்மா நீங்கள் பண்ணி அங்கே போய் ஃபீஸ் ஜாஸ்தியாக இருக்குன்ட்டு தலையில் அடித்து ஒரு பிரயோஜனம் இல்லை. இப்பவும் சொல்கிறேன், ஒரு கல்லூரியில் நல்ல கல்லூரி, நல்ல பிளேஸ்மெண்ட்டுடைய கல்லூரியில் நீங்கள் கவர்மெண்ட் ஃபீஸ் வாங்கலாங்களா வாங்குறாங்களா இல்லையான்னு பாருங்கள். கவர்மெண்ட் ஃபீஸ் வாங்கலைனாலும் பரவாயில்ல, நல்ல கல்லூரிலாம் ஒன்றரை லட்சம் வாங்குறாங்களான்னு பாருங்கள். ஒன்றரை லட்சம் வாங்கினாங்கன்னா தாராளமாக போய் சேரலாம், ஏன்னா அது கம்மி தான். ஒன்றரை லட்சமே கட்ட முடியாத பேரண்ட்ஸ் இருக்காங்க இங்கே. ரெண்டரை லட்சம் வாங்குவாங்க பாருங்க, அவங்க தான் எப்படி வாங்குறாங்கன்னு எனக்கும் தெரியல கவர்மெண்ட் கோட்டாவில். இது எவ்வளவோ பரவாயில்ல. சில கல்லூரிகள் நைன்ட்டி கே சிக்ஸ்டி கே வாங்குற கல்லூரியெல்லாம் இருக்குது. Ninety five K eighty K இதெல்லாம் எவ்வளோ பரவாயில்லையே. ஸோ கல்லூரியை தகுந்த மாதிரி வேரி ஆகும், அதை நம்ம வந்து என்னன்னு சொல்ல முடியாது. ஓகேவா? டயர் த்ரீ கல்லூரிக்கு ஒரு ஃபீஸாக இருக்கும், டயர் ஒன்னுக்கு ஒரு ஃபீஸாக இருக்கும். கல்லூரியுடைய தரத்துக்கும் ஏற்ற மாதிரி அவங்க ஃபீஸ் வைக்கிறாங்க. ஓகே, அதெல்லாம் ஓகே. கான்ஸ்டண்ட்டான ஃபீஸ் சொல்லுங்கள், இதுதான்ப்பா ஃபீஸு, டிரான்ஸ்பரன்சியாக இருங்க. ஃபோன் பண்ணி கேட்டால் அட்டன் பண்ணுங்கள். கல்லூரிக்கு தான் சொல்கிறேன், ஃபோன் பண்ணி கேட்டால் அட்டன் பண்ணுங்கள். பையன் எப்படி நானூற்றம்பது கிலோமீட்டர் தாண்டி அங்கேயும் இங்கேயும் போக முடியாது, பாவம் அவனுக்கு வசதியும் இல்லை போகிறதுக்கு. வசதி இல்லாதவங்க தான் இன்றைக்கெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எப்படியாவது நான் தன் மாணவன் தன்னுடைய பையன் வந்து எப்படியோ ஒரு இன்ஜினியர் ஆக மாட்டான், டாக்டர் ஆக மாட்டான்னு கனவு கண்டிருக்காங்க. எப்படியாவது படிக்க வச்சு பெரிய ஆளாக்கிடணும், நம்ம தான் பெரிய ஆளாகலான்னு பெற்றவங்க நினச்சி நம்ம பிள்ளையாவது பெரியவனாகட்டும், நல்ல ஒரு பொசிஷனுக்கு போட்டுன்னு சொல்லி படிக்க வைக்கிறாங்க கடன் உடன் வாங்கி. அதுக்கு ஒரு ஃபீஸ் கரெக்டாக சொல்ல மாட்டீங்களா? ஒரு ஃபீஸ் இதுதான் ஃபீஸுன்னு நிலையாக சொல்லி அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அவன் அதுக்கேற்ற மாதிரி அவன் எடுத்துக்குவான். That's it. நான் வேண்டுகொள்கிறது, நான் வேண்டிக்கிறது அதுதான். நீங்கள் கம்மியாக வாங்க அதிகமாக வாங்க அதெல்லாம் உங்கள் இஷ்டம், என்னமோ அதெல்லாம் யார் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல அந்த ஃபீஸெல்லாம். தயவு செய்து இது வந்து இந்த வீடியோ எவ்வளோ பேர் பார்ப்பீங்கன்னு தெரியல. இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், போய் சேரட்டும். அதிகாரிகள் பார்த்தா இந்த கொந்தளிப்பை தெரிஞ்சுக்கட்டும். எங்கிட்ட கேட்குறாங்க நம்ம மாணவன் நம்பர் இருக்குது, நம்பர் வேணாலும் நான் வந்து எந்த மாணவன் சொன்னால் நான் சொல்கிறேன். பாவம் அவனோட லைஃப் எதுக்கு எடுக்கணும், அவன் எந்த காலேஜு எந்த டிபார்ட்மெண்ட்டு அப்படிலாம் சொன்னால் அந்த காலேஜுக்காரங்களுக்கு தெரிஞ்சால் ஐயோ அவனுக்கு என்ன ஆகுமோ. ஸோ வேண்டாம், எதுவுமே இப்போ வேண்டாம். நான் சொல்கிறது ஒரு பொது தளத்தில் பொதுவாக நான் சொன்னேன். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காலேஜ் கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சியாக இருக்கணும், ஃபீஸ் விஷயத்தில் டிரான்ஸ்பரன்சியாக இருக்கணும் அப்படிங்கிற. Seven point five reservation fees வாங்குறாங்கன்னு கம்ப்ளைண்ட்டு போன வருஷம். நான் அதுக்கும் பேசியாச்சு. இந்த வருஷம் வாங்குறாங்களான்னு இனிமேல் தான் தெரியும், போய் மாணவர்கள் சேர்ந்தால் தான் தெரியும். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் தயவு செய்து ஃபீஸ் வாங்காதீங்க. அதுக்கு தான் நம்ம நமது முதலமைச்சர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு எச்சரிக்கை விட்டுருக்காங்க ஃபீஸ் வாங்கக்கூடாதுன்னு. ஸோ தயவு செய்து மாணவர்களே இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் போய் சேர்த்துருங்க. செவன் பாயிண்ட் ஃபைவாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு ஸ்காலர்ஷிப்பாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம சேனலில் போடுங்க, நம்ம பேசலாம், இதை பற்றி நம்ம பேசுவோம். இப்போவும் எந்தெந்த கல்லூரிகள் பண்ணுறாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிட்டும் மக்கள், நான் சொல்லலை, தெரிஞ்சுக்கிட்டோம் எந்தெந்த கல்லூரிகள் கட்டணம் உயர்வாக வாங்குறாங்க. உயர்வாக வாங்கினாலும் பரவாயில்ல, உங்கள்கிட்ட டிரான்ஸ்பரன்சியே இல்லை, அங்கே நாங்கள் சொன்னது ஒரு ஃபீஸு, அவங்க சொன்னது ஒரு ஃபீஸு, அங்கே வாங்குறது ஒரு ஃபீஸாக இருக்குந்தா சொல்லுங்கள், அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் இதில் ஏதாவது தப்பாக பேசினா மன்னிச்சிருங்க. கல்லூரி சைடும் மன்னிச்சிருங்க, மாணவர் சைடும் மன்னிச்சிருங்க. Thank you. ஏன்னா நான் வந்து ஒரு மீ மிடில் மேன், நான் ஒரு மிடில் மேனாக தான் பேசினேன். ஸோ தயவுசெய்து மன்னிச்சிருங்க ஏதாவது தப்பாக பேசுனேன். Thank you. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், தெரியட்டும். தயவுசெய்து க கல்லூரிக்கு ஒரு ரெக்வஸ்ட், டிரான்ஸ்பரன்சியாக இருங்க. Thank you.